Welcome to Radha Kalai kitchens. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு அடுப்பில் வானல் வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 4 பல் பூண்டு, 2 பச்சை மிளகா, இஞ்சி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. 10 சின்ன வெங்காயம், மிளகு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இது கூட மிளகு அரை ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரு சின்ன தக்காளி எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கணும். இப்போ கொஞ்சமாக தேங்காய் எடுத்து அது மேலே தோல்லாம் சீவி அதையும் இது கூட சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூனு பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு எடுத்து வச்சுருங்க. ஆறின பிறகு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ வாணலில் எண்ணெய் வச்சு பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, ஒரு ஏலக்காய் போட்டு நல்லா வதக்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்ததை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு தண்ணி வேணுங்கிற அளவு ஊற்றிட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுருந்து ஒரு 20 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதுமாரி நல்லா கொதித்து வந்திருக்கும். இப்போ நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அத்தனை முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. நான் 6 முட்டை ஊற்ற போகிறேன். ஒரு முட்டை ஊற்றின இடத்துல இன்னொரு முட்டை ஊற்றக்கூடாது, தனித்தனியாக இதுமாரி ஊற்றிக்கோங்க. 6 முட்டை ஊற்றிட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் கழித்து இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா முட்டை இதுமாரி லைட்டாக கரண்டியால் எடுத்து விடுங்க, கிண்டி விட்டுறக்கூடாது, லைட்டாக எடுத்து விடுங்க. அவ்வளோதான், சுவையான உடைச்சி ஊற்றின முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.